ஹலோ மக்களே, வணக்கம். என்ன நம்ம தலைவர் மாஸ் பண்ணிட்டார் போல இருக்கே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆஹ், எனக்கு பிடிச்ச மாதிரி விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இல்லை இல்லை, நிறைய பேருக்கு பிடிச்ச மாதிரி. ஆக்சுவலி அவர் ஹோஸ்ட்டாக வரும்போதே எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருந்தது. ஏன்னா அவரோட இன்டர்வியூஸ் சரி, அவரோட படங்களும் சரி, அவர் அவரோட சைடு எடுத்து வைக்கிறதுல ஒரு நாசுக்கான விஷயங்கள் இருக்கும். சுருக்குன்னு சொல்ல மாட்டார், பளிச்சுன்னு சொல்ல மாட்டார். ஆனால் என்னமோ ஒன்று சொல்லுவார், வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி சொல்லுவார். அதே மாதிரி இருக்கிற நியாயமான ஃபேக்ட்ஸையும் வந்து ஒரு மாதிரி ஒ- ப ப ஒரு மாதிரி சொல்லுவார். ஆனால் புரியும் அது. பட் ஆனால் அது சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப அழகாக சொல்லுவார் இன்டர்வியூஸ்லாம். ஸோ அவர் ஹோஸ்ட்டாக வரும்போது நான் அது ரொம்ப எதிர்பார்த்தேன் அவர்கிட்ட. பட் ஆனால் அது அப்படியே இன்னைக்கு தான் மக்களே செம்மையாக செஞ்சுருக்காரு. நான் Vjs வந்து அவர் ஹோஸ்ட்டாக வந்தால் இப்படி பேசணும் அப்படின்னு நினச்ச விஷயத்த போன சீசனில் கூட நான் பெருசாக அதை ஃபீல் பண்ணலை. இந்த சீசனில் இந்த எபிசோட் தான் மா மாஸ், பக்கா மாஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது மக்களே. அப்புறம் அன்பு கேங்கு லவர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா ஆஹ், தெரியும் இன்றைக்கி வந்து எபிசோடு உங்களுக்கு சுத்தமாக பிடிச்சிருக்காது அப்படின்னு. ஆனால் அது பிடிக்கல அப்படின்றதுக்கு முன்னாடி அந்த அன்பு கேங் அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ பாலிடிக்ஸ் உள்ள சைலண்ட்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத Vjs எடுத்து வச்ச விதம் வந்து சும்மா வேற லெவலுங்க அப்படி தான் சொல்லணும். அப்போ உங்கள் பாருவும் வந்து கமருதீன்லாம் பா பாரு திவாகர் அடிக்கலையானா, ஆமாம் அடித்தாங்க. அவங்களுக்கு அந்த அடி தேவை தான். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாருக்கிட்டேயும் மிஸ்டேக்ஸ் இருக்குது, திவாகர்கிட்டயும் மிஸ்டேக்ஸ் இருக்குது. இன்ஃபேக்ட் என்னோட வீடியோஸில் பாரு தயவுசெய்து இதை பண்ணாதீங்க, ப்ளீஸ் இதை பண்ணாதீங்க அப்படிங்கிற இடத்துல ரெஸ்பாண்ட் வித் ரியாக்ஷன் நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். அந்த இடத்துல தான் பாரு மிஸ் ஆகுறாங்க. அது கத்துறது அனாயிங், இரிட்டேட்டிங் அப்படிங்கிற இடத்துக்கு அது போகுது அப்படின்னும் போது அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க பாரு, ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள், ரியாக்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஸோ அது ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன், ஷார்ட்ஸாகவும் போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல என்னோடய ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ நான் இந்த நாலு வாரமாக என்னென்னலாம் பேசியிருக்கனோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெயிட் டு the point வாங்க சார். அப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுன்னு ரம்யா பண்ண விஷயங்கள், அப்புறம் எஃப்ஜேவை வந்து வியானா கொஸ்டின் கேட்டப்போ யார் ஒஸ்ட்டாக சொன்னாங்கன்னு கேட்டப்போ அது எஃப்ஜேன்னு டக்குன்னு சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லலை அப்படின்னு சொன்ன விதமாகட்டும். ரம்யா இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்களே அது சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது எஃப்ஜேவும் வினோத்தோன்னு, அதை ஏன் அன்னைக்கு சொல்லலை அப்படின்னும் போது அதை வியானா கிட்ட கேட்கும்போது யார் ஒஸ்ட்டாக சொன்னாங்கன்னு கேட்கும்போது அவங்க ரம்யான்னு சொல்லியிருக்கணும். அது அவங்களுக்கு ஞாபகம் வரலையா இல்லை சொல்லலையான்னு தெரியல. ஆனால் நம்ம சேனல் ஆல்ரெடி சொல்லியிருக்கணும். சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எஃப்ஜேவை தானே சொல்லியிருக்கணும் ரம்யா, ஏன் சொல்லலை அப்படின்னும் போது திவாகர் பார்வா அவங்க ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கலையும் அரோராவும் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல ஸோ வந்து இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி சேனல் என் சேனல் பார்க்குறவங்களுக்கு, ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்புறம் விக்ரம் சேஃப் கேம் ஆடுறாருன்னு நான் சொன்னதாகட்டும். அதுக்கப்புறம் சபரி என்ன பண்ணீங்க, இவ்வளோ நல்லவராப்பா, உங்களுக்குன்னா ஒரு நியாயம் மற்றவங்களுக்குன்னா ஒரு நியாயமாப்பா, அப்புறம் சபரிசம்னே குரூப்பிசம் மாறிடுச்சின்னு சொன்ன விஷயங்களாகட்டும், எல்லாமே நம்ம சேனலில் சொன்ன டாபிக் தான், நம்ம அட்ரஸ் பண்ண விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் எஃப்ஜே டியூடு அண்ணன்னு சொல்கிறதாகட்டும், அது எவ்வளோ தூரம் சொன்னாலுமே அவர் அதை மாற்றிக்கலன்னு சொல்கிறதாகட்டும், அந்த சபரி அண்ணன் சொல்கிறது, இது எல்லாமே நம்ம சேனலில் அட்ரஸ் பண்ணி அதை கேட்டிருக்கணும், பண்ணியிருக்கணும். இல்லை இது இப்படி பண்ணுறீங்களேன்னு கேட்ட விஷயங்கள் தான் அட்ரஸ் பண்ணப்பட்டதுன்னா இதை பற்றி நம்ம நாலு வாரமாக பேசிகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் கேம் சேஞ்ச் ஆகுமான்றது விட நாளைக்கு வைல்டு கார்டு என்ட்ரி இந்த புரிதலோடு உள்ளே வரணும். ஏன்னா அவங்க உள்ளே வந்து எல்லாத்தையும் உடச்சி பேசலாம்னு நினச்சி வருவாங்க.